பிங்க் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்துப்பு. இந்த அரிசி பாருங்களேன், நல்லா பெரிய சைஸில் இருக்கு இல்லைங்களா? அதாவது இது வந்து மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. கேரள மாநிலத்தில் இந்த அரிசியை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. மங்களூர் நகரமும் கேரள மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறதால கேரள மாநிலத்தில் சாப்பிடக்கூடிய அது போன்றதொரு அரிசி இங்கே வழங்கப்படுவதாக நான் நினைக்கிறேன். ஆனால் மங்களூர் நகரம் வந்து கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்த உணவின் சுவையும் தரமும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா பத்து ரூபா. இந்திரா கேன்டீனில் காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் உணவு வழங்கப்படுகிறது.